அல் குர்ஆன் மறுக்கக்கூடிய இமோட்டிவிசம் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உணர்ச்சி உணர்வு என்று சொல்லுவாங்க. இதை நவீன மேற்கத்திய தத்துவம் இது. இது நிறைய பேர் இன்றைக்கு செய்கிறாங்க இல்லைங்களா? எமோஷன்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ஹக்கை விட. ஸோ ஹக்கை, உண்மையை, சத்தியத்தை நிர்ணயிப்பது அல்லாஹ் தான், உணர்ச்சிகள் அல்ல. அவன் தான் நன்மைகளையும் தீமைகளையும் தீர்மானிப்பவனா இருக்கான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஹஜ்ஜில் சொல்றான். ஸோ இந்த இமோட்டிவிசம் என்ன சொல்லுது? உணர்ச்சி தாங்க நெறி என்று சொல்கிறது. ஆனால் குர்ஆன் என்ன சொல்லுது? ஆசை, ஹவா அடிப்படையில நெறியை அமை அமைத்தால் அழிவு தான் வரும். வானம் பூமியும் எப்பயோ அழிவடைந்திருக்கும் என்று சூரத்துல் மூமினில் சொல்றான். இதை வந்து இமோட்டிசத்தை நேரடியாக மறுக்கக்கூடிய வசனங்கள். உண்மையை வந்து எனது உணர்ச்சியின் அடிப்படையில் அல்லங்க, வஹியின் வெளிப்பாட்டில் இருக்கு, இறை செய்தியின் அடிப்படையில் இருக்கு. ஹக் என்பது தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக ஆக்கி கொண்டவனை பார்த்தாயா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான் சூரத்து ஜாசியால். இந்த வசனம் வந்து எது நல்லது எது கெட்டது என்றதை மனுஷன் என்ன செய்யறான்? மன உணர்ச்சியின் அடிப்படையில் தீர்மானிக்கிறான். அதான் எனக்கு தவறானது. அல் குர்ஆனை வைத்தும் அல்லாஹுடைய வார்த்தையை வைத்தும் தான் எது நல்லது தீமை என்பதை தீர்மானிக்க வேண்டும். அல்லாஹ்க்கு தான் அந்த முழு அதிகாரமும் இருக்கு. என் உணர்ச்சிக்கு, என் உணர்வுக்கு இது நன்றாக தெரிஞ்சிச்சுன்னா அது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. என் உணர்வுக்கு வந்து தவறா தெரிஞ்சுன்னா அது தவறு என்று சொல்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு வழிகேடு. அண்ணா அல்லாஹ் எது நல்லதுன்னு சொல்றானோ அதுதான் நல்லது, எது தீமை என்று சொல்றானோ அதுதான் தீமை. அல்லாஹ்வின் பண்புகளிலிருந்து வரக்கூடிய விஷயம் அது. அல்லாஹ் அல் அதில் உடையவன், நீதி உடையவன், ரஹ்மான், அருளாளன். ஆனால் உணர்ச்சி என்பது மாறக்கூடியது. ஆனால் அல்லாஹ்வுடைய பண்புகள் ஒருபோதும் மாறாது. அதனால்தான் நெறி என்பது எப்போதும் நிலையான ஒரு விஷயமாக இருக்கு. மேலும் மன உணர்ச்சி, மனோ இச்சைகள் வந்து ஏமாற்றக்கூடிய விஷயமாக இருக்கு. நீங்கள் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது நன்மையாக உங்களுக்கு இருக்கலாம் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்கள் விரும்பும் ஒன்றில் அல்லாஹ், நீங்கள் விரும்பக்கூடிய ஒன்றில் தீமை இருக்கலாம் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் தான் அதை அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று சொல்றான் சூரத்துல் பக்ரால. ஸோ இந்த வசனம் வந்து உணர்ச்சி அடிப்படையிலான நெறியை மறுக்கக்கூடியதாக இருக்கு. இந்த நவீன காலத்துல எந்த அளவுக்கு இதனால வழிகேட்டுல போயிருக்காங்க மக்கள். என்னுடைய உடல் என்னுடைய விருப்பம் என்று என்ன செய்யறாங்க நிறைய பேர் வந்து ஆண்கள் பெண்கள் ஆகுறாங்க, பெண்கள் ஆண்கள் ஆகுறாங்க இல்லைங்களா? மேலும் வந்து லவ் is love என்று சொல்றாங்க. சொல்லி நிறைய பேர் எல்ஜிபிடி கியூல சிக்கி இருக்கக்கூடிய மக்களை பார்க்கலாம். யாரையும் விமர்சிக்காதீங்க என்று சொல்லக்கூடிய ஒரு கல்ச்சர் பார்க்கலாம் இல்லைங்களா? பாவம் செஞ்சா கூட அவங்கள விமர்சிக்காதீங்க என்று சொல்றாங்க. ஆனா அல் குர்ஆன் இதை மறுக்கக்கூடியதாக இருக்கு. நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும். ஸோ இந்த இமோட்டிவிசத்துடைய தத்துவம் சரிவடைஞ்சிருச்சிங்க, நம்ம கண்கூடாக பார்க்கலாம். உணர்ச்சி தான் நெறி என்றால் கொலைகாரன், அடக்குமுறையாளர் செய்யறது தவறே கிடையாது. அவர்களுக்கு அவங்களுடைய உணர்ச்சிப்படி அது சரி என்று வந்துவிடும்.
அல்லாஹ் வெளி அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்தை உணர்ச்சியின் அடிப்படையில் நம்ம அதை நெறியாக நல்ல விஷயமாக கண்டால் அதில் நீதியும் இருக்காது. ஸோ உண்மையான சுதந்திரம் என்பது நம்மளுடைய மனோ இச்சை உணர்ச்சிகளை பின்பற்றுவதில் இல்லைங்க, மாறாக வஹியை பின்பற்றுவதில் தான் உள்ளது. சரிங்க, முஸ்லிம்ஸ் எப்படி இதை இந்த எமோட்டிவிசத்தை பின்பற்றுறாங்க என்பதை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு உணர்ச்சி அடிப்படையில தீர்மானம் எடுக்கக்கூடியவங்களாக நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டாங்க. மனசு எதை நியாயம் என்று சொல்லுதோ அதுதான் நியாயம் என்று வாதாட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து இது சரியா தோணல, எனக்கு வந்து இது ஒரு நல்லதா ஃபீல் ஆகலை என்றெல்லாம் சொல்றாங்க. இதை செஞ்சாதான் எனக்கு மனசு சாந்தமா இருக்கு என்றெல்லாம் சொல்றாங்க. இதை வந்து உணர்ச்சியை வந்து ஒரு நெறியாக்கக்கூடிய வழிங்க. ஆனால் குர்ஆன் என்ன சொல்லுது? நீங்கள் விரும்பும் ஒன்றில் தீமை இருக்கலாம், நீங்கள் வெறுக்கும் ஒன்றில் நன்மை இருக்கலாம் என்று சொல்லுது. அதாவது உணர்ச்சி அடிப்படையில தீர்மானம் வந்து தவறான வழிக்கு கொண்டு செல்லும் மனிதனை. நான் யாருக்குமே தீங்கு செய்யலையே அப்படின்னு சொல்லி சொல்றான். இன்று பல முஸ்லிம்கள் ஒரு பாவத்தை செய்யும்போது என்ன செய்யறாங்க? நான் யாரையும் காயப்படுத்தலை, அதெல்லாம் பெருசு இல்லை, இது என்ன சார்ந்த விஷயம் என்றெல்லாம் சொல்ல பழகிட்டாங்க. இது தனிப்பட்ட ஒரு உணர்வை வந்து நெறிக்கான அளவுகோலாக கொள்வது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹலால் தெளிவானது, ஹராம் தெளிவானது என்று. மேலும் சமூக உணர்ச்சி என்பது நெறி கிடையாதுங்க. மக்கள் என்ன நினைப்பாங்க என்று, குடும்பம், நண்பர்கள், கலாச்சாரம் என்ன சொல்லுது என்பதையே அடிப்படையாக கொள்றாங்க நிறைய பேர். இப்படி உணை உடை அணிஞ்சா என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் செய்யறாங்கன்னா நாம நாம செய்யறது என்ன தவறு என்று. இதெல்லாம் கலெக்டிவ் Emotivism என்று சொல்லுவாங்க. அல்லாஹ் இதை மறுக்கிறான். நீங்க பெரும்பான்மையான மக்களை பின்பற்றீங்கன்னா அவர்கள் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய வழியிலிருந்து உங்களை வழி தவறு செய்து விடுவார்கள் என்று சொல்றான். என்னுடைய காதல் உறவை, தவறான ஹராமான உறவை என்னால விட முடியல, என் மனசு வலிக்குது என்று சொல்றாங்க. சினிமா பாட்டு கேட்காமல் இருந்தா மனசு டல்லாயிடுது என்று சொல்றாங்க. இது தன்னுடைய உணர்ச்சியை இறைவனை விட மேலாக வைப்பதற்கு சமம். தன் மனோ இச்சையை இறைவனாக கொண்டவனை பார்த்தாயே என்று அல்லாஹ் சொல்றான். அடுத்து சோசியல் மீடியால உணர்ச்சி கலாச்சாரம் பார்க்கலாம். எனக்கு ஃபாலோவர்ஸ் நிறைய வேண்டும், என்னுடைய உணர்ச்சியை வந்து இந்த உலகம் கேட்க வேண்டும், எனக்கு நிறைய ரெஸ்பெக்ட் கிடைக்கணும் என்றார். இதற்கு பல முஸ்லிம்கள் வந்து நேர்மையை காட்டிலும் உணர்ச்சிகளை பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. நான் சொல்றது என்னுடைய ஒப்பீனியன் என்று சொல்றாங்க. மேலும் வந்து ஆனால் இஸ்லாம் என்ன சொல்றது, உண்மையை கூறுங்கள் என்று சொல்றது, அது கசப்பாக இருந்தாலும். எனக்கு இது போல திக்ர் செய்யும்போது ரொம்ப ஸ்பிரிச்சுவலா ஃபீல் பண்றேன், நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இது சுன்னாவில் இல்லைனாலும் பரவாயில்ல என்ற மனோப மன மனதுக்கு வந்துட்டாங்க, இந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனா இது வந்து உணர்ச்சியின் அடிப்படையில் செய்யக்கூடிய விஷயம் இல்லைங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அடிப்படையில தான், வஹீயின் அடிப்படையில தான், சுன்னாவின் அடிப்படையில தான் என்ன செய்யப்பட வேண்டும், இபாதத்துகள் செய்யப்பட வேண்டும். இதனால தான் நிறைய பேர் பிதத்துகளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அந்த உணர்ச்சி நன்றாக இருந்தாலும் அது தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மன உணர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க, வஹிக்கு முன்னுரிமை கொடுக்கறதில்ல. எனக்கு இது நல்லா தெரியுதுன்னு சொல்றாங்க, ஆனா அல்லாஹ் சொல்றான் என்பதை அவங்க பயன்படுத்தவில்லை. சமூகம், நண்பர்கள் இவங்களுடைய தீர்மானத்தை எடுக்கிறாங்க, குர்ஆன் சுன்னாவுடைய தீர்மானத்தை எடுப்பதில்லை. உணர்ச்சி அடிப்படையிலான பாவத்தை வந்து என்ன செய்யறாங்க, நியாயப்படுத்துறாங்க.